தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வக்ர சனியால் நாங்கள் வளங்களை பெறுவோமா என்ற ஐயம். ஏன்னா இப்போதான் வந்து நாங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்க போகிறோம். ஏன்னா குரு பயிற்சி நல்லா இருக்குது, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது. சனி நாளில் இருந்தால் கூட அதை அடித்து நொறுக்கி சிறப்பான பலன்களை பெறுவோம்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
அவர் அந்த
நாலாம் இடத்துலேயே தான் வக்ரம் ஆகிறார், முன்னாடி போய் கொண்டிருக்கிறார் இல்லையா? நீங்கள் என்னதான் முயற்சி போட்டு நீங்கள் செஞ்சாலும் நான் உனக்கு வந்து ஒரு தடையை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டு கொண்டிருக்கிற தடையெல்லாம் பின்னோக்கி வந்து அதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள், இடைஞ்சல்கள், பிரச்சனைகளை உங்களுக்கு தெளிவாக வந்து ஸ்கேன் பண்ணி காட்டிடுவார். நீ இந்தந்த இடத்துல இப்படி இப்படி போனால் நீ இப்படி இப்படிலாம் சிறப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான ஒரு சிறப்பான நேரம் தருணம் வந்து கொண்டிருக்குது. அதையெல்லாம் சீர்தூக்கி செயல்படுத்தி தெளிவுபடுத்தி உறுதியாக ஸ்ட்ராங்காக நாலாம் இடம் அந்த உறுதியை சொல்லும். அந்த நாலாம் இடம் என்றதுல நான் போராட்ட களத்தில் இறங்கி, ஏன்னா தனுசு குறிக்கோளோடு பயணிக்கக்கூடிய ராசி, வச்ச குறி தப்பாது இந்த புலி தோக்காது அப்படின்னு. ஏன்னா அது சிவ தனுசு, அதனுடைய அமைப்பு பார்த்துருக்கீங்களா? வில் அம்பு, அந்த வில்லில் அம்பை எய்திட்டாங்கன்னா குறி பார்த்து அடிக்கும், அந்த குறி தப்பாது. இப்போது செய்யும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை, சவால்களை சந்தித்து சாதனை புரிந்து மிகப்பெரிய வெற்றி களத்தில் வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு அருமையான காலம்.
தனுசு
தனுசு தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு 12 ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போகிறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு. நவம்பர் 27 வரைக்கும் நம்மளுக்கு 4.5 மாத காலங்கள், 137 நாட்கள். இந்த 137 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம். இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு, அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரம் ஆகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ரகாலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ரம் எங்களுக்கு வளங்களை தருமாமா இல்லை எங்களுக்கு எப்படி? ஏன்னா நிறைய வந்து குரு பயிற்சியும் சரி ராகுகேது பயிற்சியும் சரி எங்களை வாழ வைக்க வந்திருக்கு. நிறைய வந்து ஒரு லைம் லைட்லலாம் தெரிவிங்க, நல்ல வார்த்தைகளாகவே கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த அர்த்தாஷ்டம சனி நிறைய இன்னல்களை கொடுக்குது. எது நாங்களால் வந்து ஒரு ஸ்டேபிளாக எதுவும் பண்ண முடியல, ரொம்ப வந்து மனசு ஆட்டம் காட்டுது. நாங்களாகவே போய் ஒரு செயலை செய்யணும்னா வேற யாராவது குழப்பி விட்டுறாங்க. ரொம்ப வந்து ஒரு மனதளவில் ரொம்ப ஒரு குழப்பம், நடுக்கம், பயம், அச்சம், ரொம்ப பயமாக இருக்குது. நல்லா முயற்சி பண்ணி வேகமாக போகிறோம், திருப்பி வந்து பேக் ஆயிடுறோம். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோமா அப்படின்ற ஒரு அச்சத்தையும் கொடுத்துருதேம்மா. இப்போ வேற வக்ரமாகறாருன்றீங்க, திரும்பி அவர் பின்னாடி வருவாரா இல்லை வந்து எங்களுக்கு ஏதாவது புதுவித பிரச்சனைகள்லாம் உருவாகுமா அப்படின்றவங்களுக்குலாம் அவர் அந்த 4ஆம் இடத்துலையே தான் வக்ரம் ஆகிறார். முன்னாடி போய் கொண்டிருக்கிறார் இல்லையா? நீங்கள் என்னதான் முயற்சி போட்டு நீங்கள் செஞ்சாலும் நான் உனக்கு வந்து ஒரு தடையை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டு கொண்டிருக்கிற தடையெல்லாம் பின்னோக்கி வந்து அதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள், இடைஞ்சல்கள், பிரச்சனைகளை உங்களுக்கு தெளிவாக வந்து ஸ்கேன் பண்ணி காட்டிடுவார். நீ இந்தந்த இடத்துல இப்படி இப்படி போனால் நீ இப்படி இப்படிலாம் சிறப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ஒரு தொழிலுக்கு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு தொழிலில் வந்து நிறைய மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக செய்யலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் 2, 3க்குரியவர் 4ல் இருக்கார். உங்களுக்கான ஒரு தன வருவாய், பண வருவாய், உங்களுடைய புதிய முயற்சிகள், உங்களுடைய ஒவ்வொரு நகர்வும், உங்களுடைய சிந்தனையும் செயலும் வந்து இப்போ சிறப்பாக வந்து செயல்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ஸ்கில்லு, உங்களுடைய டேலண்ட்டு, உங்களுடைய ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு வந்து ஒரு பொசிஷனை வந்து கொடுத்துருவார். ஏன்னா 4ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம எல்லா பணிகளையும் சிறப்பாக, எல்லா போராட்டத்தையும் சிறப்பாக செஞ்சு ஒரு வெற்றியை காண முடியும்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு நீக்கி கொடுத்துருவாரு. உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ஆறாவை சுற்றி வந்து ஓட விடுவார். ஏன்னா நாளில் பிரச்சனை பண்ணக்கூடிய சனியும் வந்து உங்களுக்கு வந்து வகரமாயிடுச்சு. குருவானவர் உங்களுக்கு 11 ராசி 3 என்ற இடங்களை பார்த்து உங்களுக்கு சிறப்பாக வந்து எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கான ஒரு லாப நோக்கோடு உங்களுக்கு செயல்பட போகிறார். உங்களுக்கான ஒரு நேர்மறை எண்ணங்கள் வந்துடும். ஏன்னா சனியும் வகரமாக இருந்தனால குருவும் உங்களுடைய நேரடி பார்வையால் உங்களை பார்ப்பதனாலையும் ராகுவும் உங்களுக்கு தடைகளை தகர்த்து கொடுப்பதனாலையும் எப்பேற்பட்ட இன்னல்கள் பிரச்சனைகள் ஒவ்வொரு முயற்சியிலையும் வந்தாலையும் அதை வந்து நீங்கள் களைஞ்சிருவீங்க. இது வரைக்கும் தாயோட உடல் வள ஒரு பிரச்சனை, தாயுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து குறைபாடு இருந்தால் அதை நீக்கிக் கொள்வது, உங்களை நீங்களே வந்து இன்பில்ட்டாக வளர்த்துக்கொள்வது, மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த மந்தத்தன்மைகள் நீங்குவது, உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு வீடு வாங்க முடியல, வண்டி வாங்க முடியல, பழுதாகுது, இதை வந்து நான் ரிப்பேர் பண்ணிக்க முடியல, இதற்கான எனக்கு ஒரு பொருளாதார நிலை இல்லைன்னா அது கிடைப்பது, ஒரு வண்டி வாகன யோகம் ஏற்படுவது, வீட்டில் இருந்தால் ஒரு வாஸ்து குறைபாடே இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் அதை நம்ம நிவர்த்தி பண்ணிக்க முடியாது, அதெல்லாம் சரி செய்வது, உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா இருப்பது. ஒரு வருஷமாக ஒரு ஸ்கின் ப்ராப்ளத்தால் மாட்டிக்கிட்டு இருக்கிறோமா, ஒரு வருஷமாக எங்களுக்கு வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனை, ஒரு முதுகெலும்பு, ஜாயின்ட்ஸ் பெயின், இப்படிலாம் வந்து எந்தெந்த நோயால் கஷ்டப்படுறீங்களோ அந்த நோய்களுக்கான சிறப்பான மருத்துவம் கிடைத்து, நல்ல மருத்துவர் கிடைத்து இப்போ உங்களுக்கு அதெல்லாம் வந்து நல்லா சிறப்பாக கை கூடிட்டோம்னு சொல்லலாம். வாழ்க்கையில் வந்து நாங்கள் ஒரு கார்னரில் இருக்கிறோமா, ரொம்ப லோவாக இருக்கோம், இதுலேருந்து நாங்கள் வந்து மேலுக்கு வரணும், நாங்கள் நல்லா ஷைன் ஆகணும், இன்னும் ஒரு படி மேலே வரணும். அது பொருளாதாரத்தில், தொழிலில், ஒரு தொழில் மாற்றத்தில், ஒரு நல்ல வண்டி வாகன யோகத்தில், ஒரு நல்ல திருமண வாழ்க்கையில் எனக்கும் என் கணவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நாங்கள் ஒன்று கூடுவது. சென்ற காலம்லாம் நாங்கள் பிரிஞ்சிட்டோம், இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கோம், திருப்பி அவர்கிட்ட போய் பேசி நாங்கள் சேர்ந்துட முடியுமா, இப்படிலாம் கேட்கக்கூடிய அந்த உறவுகள் ரீதியான பிரச்சனைகளுக்கும் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் தயங்கிக்கிட்டு இருந்தேன், ஒவ்வொரு விஷயமும் நான் கஷ்டப்பட்டு முயற்சி போட்டாலும் அதில் வந்து நிறைய தடைகளையும் இன்னல்களையும் கஷ்டங்களையும் நாங்கள் வந்து சந்தித்து கொண்டிருக்கோம். எங்களால் வந்து சிறப்பாகவே செய்ய முடியல, ஒரு வந்து ஒரு குழப்பம், எதை போனாலுமே வந்து இது இப்படி பண்ணுறோமே, இது வந்து சரியாக வருமான்ற அந்த குழப்பத்தையும் அச்சத்தையும் நீக்கி உங்களுக்கு வந்து ஒரு தெளிவாக ஸ்கேன் போட்டு இந்தந்த இடத்துல இந்தந்த பிரச்சனை அப்படின்றத சனீஸ்வர பகவான் காட்டி கொடுத்துருவாரு. குரு வந்து உங்களுக்கு ததாஸ்து என்ற சுப ஒளியால் உங்களுக்கு நேர்மறை ஆற்றலோடு இருந்து உங்களை பயணிக்கு வச்சு உங்களுடைய தொழிலிருந்து, திருமணத்திலிருந்து, பொருளாதார உயர்வுலேருந்து, ஒரு குழந்தை பாக்கியத்திலிருந்து, மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய ஃபீல்டில் இருந்து, உங்களுக்கான ஒரு நல்ல கல்வியிலேருந்து, வயதானவர்களுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய பொருளாதார மேம்பாட்டிலேருந்து அவங்க ஏதாவது ஒன்று செய்ய போகிறாங்க, அவங்க ஹெல்த்து, வெல்த்து, எமோஷன் பாண்டிங்லேருந்து அவங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் இந்த வக்ர சனி இந்த 137 நாட்கள் உங்களுக்கு வளங்களை தர காத்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் நல்லா வந்து உத்வேகமாக சிறப்பாக செயல்பட்டு நடக்காத காரியத்தை, முடியாத காரியத்தை, இது வரைக்கும் எதுவுமே பலனே இல்லை, எங்கள் நிலைமை இப்படியே போயிடுமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ உங்களுக்கான ஒரு சிறப்பான நேரம் தருணம் வந்து கொண்டிருக்குது. அதையெல்லாம் சீர்தூக்கி செயல்படுத்தி தெளிவுபடுத்தி உறுதியாக ஸ்ட்ராங்காக 4ஆம் இடம் அந்த உறுதியை சொல்லும். அந்த 4ஆம் இடம் என்றதுல நான் போராட்ட களத்தில் இறங்கி, ஏன்னா தனுசு குறிக்கோளோடு பயணிக்கக்கூடிய ராசி, வச்ச குறி தப்பாது இந்த புலி தோக்காது அப்படின்னு. ஏன்னா அது சிவ தனுசு, அதனுடைய அமைப்பு பார்த்துருக்கீங்களா? வில் அம்பு, அந்த வில்லில் அம்பை எய்திட்டாங்கன்னா குறி பார்த்து அடிக்கும், அந்த குறி தப்பாது. இப்போது தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் வச்ச குறி தப்பாமல் நீங்கள் வந்து ஒவ்வொரு காரியங்களையும் செயல்படுத்தி கொள்ள ஜெயங்கொண்டான் வைரவனேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய வில்லேந்திய விநாயகரை அந்த படத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. விநாயகரை நீங்கள் எப்பவும் வியாழக்கிழமை தோறும் வருகின்ற யமகண்ட நேரத்தில் நீங்கள் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கைனா 6 to 7 தான் யமகண்டமாக வரும் வியாழக்கிழமை. அந்த காலையில் அந்த ஓரையில் 6 to 7 குரு ஓரையாகவும் வரும். அந்த நேரத்தில் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அந்த விநாயகர் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி இந்த 4.5 மாத காலம் உங்களுக்கு பொற்காலம். உங்களுக்கு அனைத்து வகையிலுமே இன்னும் ஒரு படி மேலே, இன்னும் ஒரு படி, இப்போ ஒரு ரொம்ப லோவாக இருக்கவங்க ஒரு படி மேலே, ஒரு படி மேலே இருக்கிறவங்க செகண்ட் லெவலு, செகண்ட் லெவலில் இருக்கவங்க தேர்ட் லெவலு, இப்படி வரப்போகிறீங்க. அது ஆண் பெண் அனைவருக்குமே. இப்போ வந்து ஒரு இளைஞராக இருந்தால் நல்ல படிப்பு, வாலிப வயசில் இருந்தால் நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நல்ல தொழில், இவ பெண்களாக இருந்தால் நல்ல குடும்ப உறவு, நல்ல கணவன், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பாக்கியம், குடும்பத்துக்கு தேவையான லக்ஸுரி அமைப்பு. ஒரு மிடில் மேனாக இருந்தால் நல்ல ஒரு பொருளாதார உயர்வு, நல்ல பிஸ்னஸ்ஸு, நல்ல தொழில், நல்ல ஒரு பிள்ளைங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அந்த கம்ஃபர்ட் ஜோனை எல்லாருக்கும் செய்து கொடுப்பது, ஒரு சமூகத்தில் ஒரு பேர் புகழோடு வாழ்வது. இதே வந்து ஒரு வயதானவராக இருந்தால் என்ன எதிர்பார்க்க போகிறீங்க? நல்ல உடல் ஆரோக்கியம், ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு, ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டு தேவைப்படுது, உறவுகள் சப்போர்ட்டு எல்லாமே இப்போ கிடச்சிரும். அப்போ தனுசு இந்த காலகட்டம் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்வதற்கு இறை வழிபாட்டுடன் அதே போல் நமக்கு சிவ வழிபாடும் உங்களுக்கு எப்போ முக்கியம். ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளை மனமாற ஆத்மார்த்தமாக நீங்கள் இறைவன் கிட்ட கண்ணீர் மல்க சொல்லுவாங்க எல்லாரும், இறைவனை பார்க்கும்போது அழுவக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு. நம்ம இறைவனுக்கு வச்சு படைக்கிற பொருளெல்லாம் விளைஞ்ச பொருள் தான், இயற்கையில் விளைஞ்ச பொருள் தான்ப்பா நீ கொடுத்த பொருளே உனக்கா கொடுக்குற வைக்கிறோம். ஆனால் அந்த கண்ணீர்ன்றது எப்படி வரும்? நம்மளத ஊன் உருக உள்ளம் உருக இந்த ஐம்புலன்களும் எல்லாமே சரணாகதி ஆகும்போது தான், என்னை ஏண்டா படித்த, நீ தானே படைச்ச, எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குற, நீ இருக்கும்போது நான் ஏன் இப்படி கஷ்டப்படுற? இந்த கஷ்டம்லாம் வரும்போதெல்லாம் நம்ம பெண்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் ரொம்ப தனுசில் ஃபேஸ் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களாம் சொல்லணும் என்னென்னா, அந்த கண்ணீர் வர நேரத்துலலாம் கண்ணீர் விடக்கூடாது சொல்கிறாங்க. அழுதுருங்க, தேக்கி வைக்காதீங்க. அழுதுட்ட பிறகு சொல்லணும் அம்பாள் கிட்ட. என்ன சொல்லணும் அம்பாள் கிட்டனா, எனக்கென்ன மனக்கவலை, என் தாய்க்கென்றோ தினம் தினம் என் கவலை, வாராகி காமாட்சி துணை இருக்குன்னு படுக்க போகும்போது சொல்லணும். எப்பெல்லாம் கஷ்டம் வரும்போதோ அப்போல்லாம் சொல்லணும், எனக்கு என்னமா கவலை, நீ இருக்கும்பொழுது உனக்கு தான் என்னை பற்றி கவலை, என் பிள்ளைய எப்படி எடுத்துகிட்டு வருவேன், என் பிள்ளைய எப்படி காப்பாற்றுவேன், என் பிள்ளைய எப்படி அரவணைப்பேன். அதனால தான் ஆடி மாத பதிவுகள்லாம் வரப்போகுது. அந்த பதிவுகள்லாம் பார்த்து அம்பாள் வழிபாட்டையும் செய்து நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் வழிபாடு தனுசு செய்யும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை, சவால்களை சந்தித்து சாதனை புரிந்து மிகப்பெரிய வெற்றி களத்தில் வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு அருமையான காலம் தனுசு தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் 30% ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்ல சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா இல்லை பாவரா இல்லை மிதமான இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோட சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணணும்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது, வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் 21 ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்ல பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை 11 தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா 90 வயசு தாத்தா இருக்கும், 100 வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் 7 7 தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ 100 கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.